அடுத்ததாக திமுகவை சேர்ந்த பேரா கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் இணைகிறார். வணக்கம் சார். தந்தை பெரியார் குறித்து seeman பேசியது சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கிறது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
முதலில் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏனென்றால் தனக்கு எது பழக்கமோ, seeman எந்த பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறாரோ அதை எல்லாரும் சொல்வதாக அவர் நினைத்துக் கொள்வாரே ஆனால் அது அவருடைய மனப்புரட்சியே தவிர தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கு துளியும் அருகதை இல்லாத மனிதன் seeman என்கிற இந்த பாசிசத்தினுடைய கைக்கூலி. எனவே seeman தான் என்ன பேசுகிறோம் என்பதை தெரிந்து பேச வேண்டும். அவர் கட்சி கூடாரங்கள் காலியாகி கொண்டிருக்கிறது. நாள்தோறும் கட்சியிலிருந்து அவருடைய கட்சி தலைவர்கள் அல்லது கட்சியினுடைய செயலாளர்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தன்னை ஒரு விளம்பரத்தில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் போன்ற உயர்ந்த ஆளுமைகளை இவ்வாறு அவர் விமர்சிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சொன்ன வார்த்தைகளை அவர் திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் seeman இதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டியது நிச்சயமாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் இதை அவ்வளவு எளிதில் கடந்து போகாது என்பதை சீமானுக்கு வன்மையாக கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது.
இணைப்பிலிருந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.